மாடு டீமு நல்ல டீமு யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடி எதிர்க்கு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் நிதானம் விளையாடுமாறு அன்பாடு கேட்டுக்கொள்ளப்படுகின்றார்கள். சீட்டியடிகள் கைதட்டுங்கள். ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்பா.
எங்க பார்ப்ப அமைதியா இருக்க, நல்லா ஜோரா சீட்டி எதிர்க்கு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கி
தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்லா ஜோரா சீட்டி எதிர்க்கு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது
Okay, your time start now. Sir சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காட அய்யனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கியே தீர்வன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் 5 நிலை நாடு சிங்கம் பிடாரி எம் கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரம் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம்
சிங்கம்புணரி ஒன்றியம் 5 நிலை நாடு சிங்கம் பிடாரி எம் கோவில்பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
இன்றைய தினம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாடு நலசங்க விதி நடந்து கொண்டிருக்கின்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம். இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக PMS super chips Muthuraja Ambalam அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம் வழங்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு சின்ன காலை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரும் ஒரே நோக்கத்தோடு ஒரு ஆட்டக்காரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் ஐந்து நிலை நாடு சிங்கம் பிடாரி எம் கோவில் ஸ்ரீ மருதி அய்யனார் குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக ஊர்குளத்தான் பட்டி கண்ணதாசன் அரச நண்பர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி வட்டம் அணைக்கரை பட்டி ஊராட்சி ஓசாரி பட்டியில் அருள் பாலித்துக் கொண்டிருக்கின்ற ஸ்ரீ நாகம்மாள் திருக்கோவிலுடைய 11ஆம் ஆண்டு பால்குட திருவிழாவை முன்னிட்டு ஓசாரி பட்டி பாரதி நகர் கிராம பொதுமக்கள் மற்றும் பரம்பு நாடு வீர விளையாட்டு நலச்சங்கத்தின் சார்பாக நடந்து கொண்டிருக்கின்ற தமிழர்களின் பாரம்பரிய வீர விளையாட்டான இந்த வரலாற்று சிறப்புமிக்க வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியிலே
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் ஒரூர் ஆட்டக்காரர்கள் ஐந்து நிலை நாடு சிங்கம் பிடாரி எம் கோவில் பட்டி ஸ்ரீ மருதி அய்யனார் குழு வீர கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகையினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காளையா,
துடிக்கின்ற வீரர்களா,
நாடு போற்றும் நமதாட்டம்,
நகர்த்தி செல்வோம் அடுத்த கட்டம்.
மூத்தோர் முன்னிற்க இளையோர் கைகோர்க்க,
வரலாறு பேச வைத்த அத்துணை கல்லூரி மாணவ மாணவிகளுக்கு
அந்த மாணவிகளை இரவு பகல் பார்க்காமல் போராட்ட களத்திற்கு அனுப்பிய அனைத்து தாய் தந்தைகளுக்கு
வாடி வாஸ் திறக்குமாறு வீடு வாஸ் திறக்க மாட்டோம் என போராடி அத்துணை தாய்
இன்றும் என்றும் உறுதுணையாக இருக்கக்கூடிய கொடானகோடி Jallikattu ரசிக பெருமக்களுக்கு
நன்றி கடன்களை உறுத்தாக்கி
மாடுபிடி வீரர்களே, மாட்டினுடைய உரிமையாளர்களே, காலை களம் அவிழ்த்து விடப்பட்டு 5 நிமிடங்கள் நிறைவுற்றது என்பதனை பெரும் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களமிறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றைக்காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்.
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் ஒரு ஆட்டக்காரர்கள் 5 நிலை நாடு சிங்கம் பிடாரி M.கோவில்பட்டி ஸ்ரீ மருதி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டின் பரிசாக PMS super six Muthuraj Ambalam அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஊர்குளத்தான் பட்டி கண்ணதாசன் அரச நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு. அத்துணை சிறப்பு பரிசுகளையும் விழாக்குழு வழங்க இருக்கின்ற பரிசு தொகையை பெறுவதற்கு
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்,
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா,
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஒரு காலைக்கு பெருமை சேர்த்திடவா.
9 நண்பர்களுக்கு பெருமை சேர்த்திடவா.
வானத்து வானவில்லை வடமாக துரைத்து வாசுகி என்னும் பாம்பை நாராக பிணைத்து
காளையின் கழுத்தில் திணித்து உறவினரின் ஊக்க குரல் கேட்டு ஆடும் ஆட்டமே இதுதான்.
ராமனின் வில்லுக்கு ஈடாகும் காலையா,
ராவணனின் வாளுக்கு ஈடார்களா?
நான் உன்னை தொட்டு வணங்கி வந்த தெய்வமா,
இல்லை நீ என்னை முட்ட வந்த தெய்வமா?
புண்ணிய பூமியிலே புழுதி பறக்கும் காலையின் ஆட்டமா,
அந்த காளையினை கட்டி அணைக்க வந்த வீரர்களின் வெறித்தனமான ஆட்டமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
யார் என்று பொறுத்திருந்த பார்ப்போம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காலையா,
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
இந்த கடுமையான போட்டியிலே சத்தமிட்டு ஆடுகின்ற காளையா,
அதை முத்தமிட துடிக்கின்ற வீரர்களா?
வீரர்களே சத்தமா இல்லை முத்தமா என பொறுத்திருந்த பார்ப்பா.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவரும் தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருச்சி KK Selvakumar அவரது காலை. அந்த காளையினை எதிர்கொள்வதற்காக சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் செருதப்பட்டி ஸ்ரீ எழுவியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்திக் கொண்டு வாடி வாசலில் தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார். இந்த கடுமையான போட்டியிலே பரிசுத்தானை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். தற்சமயத்திலே ஆடு களத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றை காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது. அந்த காளை அடக்கியே தீர்வோம் என ஒரே வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் 5 நிலை நாடு ஒரூர் ஆட்டக்காரர்கள் சிங்கம் பிடாரி M.கோவில்பட்டி ஸ்ரீ மருதி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
ஆற்றல் மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
அறிவு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரடுகின்ற காளையா?
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா?
வீரர்களே கொம்பா இல்லை வம்பா என பொறுத்திருந்த பார்வா.
சீட்டி அடியுங்க,
கை தட்டுங்க.
வீரர்களையும் காளையும் உற்சாகப்படுத்துங்க. உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் அருந்து
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபடி விரலுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வீரர்களே, தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 10 நிமிடம்.
கடைசி 10 நிமிடம்.
லாஸ்ட் 10 மினிட்ஸ், கடைசி 10 நிமிடம்.
சமயத்திலே ஆடு கலந்து அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம் கொன்றை காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்ரகாளியம்மன் துணையோடு
சின்ன காளை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காளையை அடக்கியே தீர்வோம் என ஒரே நோக்கத்தோடு
வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம்
5 நிலை நாடு சிங்கம் பிடாரி M.கோவில்பட்டி.
ஸ்ரீ மருதி அய்யனார் குழு வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
பெண்கள் கொலவையிட்டால் காலையும் சதுராடும்.
ஆண்கள் விசிலடித்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
வெல்வது பெண்களின் கொலவை சத்தமா?
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
எங்க பார்ப்ப அமைதியா இருக்க, நல்லா ஜோரா சீட்டு வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசினை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
தஞ்சாவூர் மாவட்டமா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்த பார்ப்போம்.
இன்றைய வீரர்
வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது தஞ்சாவூர் மாவட்டமா
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
திண்ணையில் படுத்துறங்கி தானும் விரதம் இருந்து வந்த 9 வீரர்களா
இல்லை பண்ணையில் கொளுத்து திமிரறி வந்த ஒற்றை காளையா
யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சமயத்திலே ஏழாவது சுற்று நிகழ்ச்சியிலே கம்பீரமான தோற்றத்தோடு களம் இறக்கப்பட்டு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை
தஞ்சாவூர் மாவட்டம் பேராவூரணி வட்டம்
கொன்றைக்காடு ஸ்ரீ காடு அய்யனார் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் துணையோடு சின்ன காளை
மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலை மடக்கே தீரமன ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் 5 நிலை நாடு ஒரு ஆட்டக்காரர்கள்.
சிங்க பீடாரி எம் கோவில் பட்டி ஸ்ரீ மருதி ஐயனார்களும் வீரர்களும் மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்,
துடிப்பான காலையா
துடிக்கின்ற வீரர்களா
யாரென்று பொறுத்திருந்து பார்ப்போம்.
நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
பரிசு தொகை சிறப்பு பரிசு பெறுவதற்கு காலையில் சிறந்த காலை
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பார்ப்ப மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீமு, நல்ல ஜோரா சீட்டை எதிர்க்கு வீர உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கம் இருந்து
ஆக்கம ஊக்கம வள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பறித்தீரா இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
காலையோ இன்றைய வீரர்
நாளைய வரா
அந்த வரலாறு பதிக்க போவது காலையா.
இல்லை கால எர்களா என பொறுத்திருந்த பார்ப்பா.
சிறப்பு பரிசாக அஞ்சல நாடு 500 பட்டி புவனேச சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், PMS super chips Muthuraja Ambalam அவர்களது சார்பாக ஒரு வெள்ளி நாணயம், ஊர்குளத்தான் பட்டி கண்ணதாசன் அரசன் நண்பர்கள் சார்பாக 501 சிறப்பு பரிசு.
ஆத்துணை சிறப்பு பரிசு பெறுவதற்கு கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா,
வீரர்களே கொம்பால் மிரட்டுகின்ற காளையா
அதை வம்புக்கு இழுக்கின்ற வீரர்களா என்று பார்ப்போம்.
பெண்கள் குலவையிட்டால் காளையும் சதுராடு.
ஆண்கள் விசில் அடித்து ஆரவாரம் செய்தால் வீரர்களும் ஆட்டை பிடிப்பார்கள்.
எங்க பார்ப்ப பெண்களின் குலவை சத்தமா
ஆண்களின் விசில் சத்தமா என பொறுத்திருந்து பார்ப்போம்.
நல்லா ஜோரா சீட்டு எதிர் வில்ல உற்சாகப்படுத்துங்க.
எங்க பாத்துருவ மாடு நல்ல மாடு, டீமு நல்ல டீம் யார் என்று பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடி எதிர்க்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
வீரர்கள் நிதானம் விளையாடுமாறு அன்பாடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்ப
சீட்டியடிகள் கைதட்டுங்கள், வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
கடைசி 5 நிமிடம்.
கடைசி 5 நிமிடம்.
வீரத்தை நிலைநாட்ட போவது தஞ்சாவூர் மாவட்டமா?
சிவகங்கை சீமையா என பொறுத்திருந்து பார்ப்பா.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
தற்சமயத்திலே ஆடுகளத்தை அலங்கரித்துக் கொண்டிருக்கின்ற காலை
தஞ்சாவூர் மாவட்டம் பேரூரணி வட்டம் கொன்றைக்காடு காடு ஐயனார் பத்திரகாளியம்மன் துணையோடு
சின்ன காலை மிக துடிப்புடன் வலம் வந்து கொண்டிருக்கின்றது.
அந்த காலையினை எப்படியும் அடக்கிய தீரவன் ஒரே நோக்கத்தோடு வலம் வந்து கொண்டிருக்கின்ற வீரர்கள்
சிவகங்கை மாவட்டம் ஆட்டக்காரர்கள்
5 நிலை நாடு சிங்கம் இடர் M.கோவில்பட்டி வீர் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 4 நிமிடம்.
கடைசி 4 நிமிடம்.
சீட்டி வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்க.
கை தட்டுங்க, உற்சாகப்படுத்துங்க. நேரங்க நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
எங்க பார்ப்ப நல்ல ஜோரா சீட்டு எதிரி வில்ல உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கம ஊக்கம அள்ளி தந்திட
வெற்றி பரிசை எட்டி பருத்திடா.
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான
பான காளையா?
துடிக்கின்ற வீரர்களா?
மாட்டினுடைய உரிமையாளருக்கு பெருமை சேர்த்திடவா?
மாடுபட்டி வீரலுக்கு பெருமை சேர்த்திடவா?
இன்றைய வீரர்
நாளைய வரலாறு.
அந்த வரலாறு பதிக்க போவது தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 3 நிமிடம்.
கடைசி 3 நிமிடம்.
சீட்டி அடியுங்கள்.
கை தட்டுங்கள்.
இதற்கு அடுத்தபடியாக களமிறக்கப்பட வேண்டிய காலை வீர முத்தரையர் முன்னேற்ற சங்கத்தினுடைய தலைவரும் தமிழர் தேசம் கட்சியினுடைய நிறுவன தலைவர் திருச்சி காலை. அந்த காலையினை எதிர்கொள்வதற்காக மதுரை மாவட்டம் சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் செருதப்பட்டி ஸ்ரீ எழுவியம்மன் குழு வீரர்கள் தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டு வாடி வாசலை தயாரில் இருக்குமாறு அன்போடு கேட்டுக் கொள்ளப்படுகின்றார்கள்.
அப்போ சப்சிடி யார் எந்திரிச்சாங்க போய்? இந்த வடமஞ்சி விரட்டு நிகழ்ச்சியானது தமிழ்நாடு வடமாநில நலச்சங்க விதிகளுக்கு உட்பட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கிற மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
சீட்டி அடியுங்கள், வீரர்களையும் காலையும் உற்சாகப்படுத்துங்கள்.
கை தட்டுங்கள். அப்போ சப்சிடி பாருங்க.
அப்ப சப்ஸ்டியூட் இறங்கணும்னா இறங்கிடுங்க. ஃபர்ஸ்ட் எய்ட் கூட்டி போயிருங்க அந்த தம்பிய. சப்ஸ்டியூட் இறங்கணும்னா இறங்கிடுங்க. அப்ப இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவது தாங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி 2 நிமிடம்.
அப்போ சப்ஸ்டியூட் இப்ப 10 பேருக்கு
10 பேர் இருக்கீங்க. யார் சப்ஜெக்ட் தம்பி? யார் தம்பி சப்ஜெக்ட்? 10 பேர் இருக்கீங்க. ஒரு ஆள் உட்காரு தம்பி, உட்காருங்க உட்காருங்க.
தம்பி 12 நம்பர் உட்காருப்பா.
இந்த கடுமையான போட்டியிலே பரிசு தொகை பெறுவதற்கு காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள் சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா,
ஆற்றல் மிக்க காலையா?
அறிவு மிக்க வீரர்களா,
தஞ்சாவூர் மாவட்டத்திற்கு பெருமை சேர்த்திடவா?
சிவகங்கை சீமைக்கு பெருமை சேர்த்திடவா?
எங்க பார்ப்ப அமைதியா இருக்கு. நல்லா ஜோரா சீட்டு எதிர்க்க வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
உங்களது கரகோசை
வீரர்களின் ஊக்கமருந்து
ஆக்கமும் ஊக்கமும் அள்ளி தந்திட வெற்றி தொகையினை எட்டி பறிப்பதற்கு காலையும் சிறந்த காலை.
வீரர்களும் சிறப்பான துடிப்பான வீரர்கள்.
நேரங்கள் நெருங்கிவிட்டன.
தங்களுக்காக ஒதுக்கப்பட்டுள்ள நேரம் கடைசி ஒரே நிமிடம்.
லாஸ்ட் ஃபார் 1 மினிட்ஸ், கடைசி ஒரே நிமிடம்.
கடைசி ஒரே நிமிடம். நேரங்கள் நெருங்கி விட்டன.
காலங்கள் கடந்து விட்டன.
சீட்டி அடியுங்க.
கை தட்டுங்க.
வெல்வது யார்?
வெல்ல போவது யார்?
காலையும் சிறந்த காலை,
வீரர்களும் சிறப்பான வீரர்கள்.
சிறப்பான காலைக்கு பெருமை சேர்த்திடவா?
சிறப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா?
நேரங்கள் நெருங்கி சென்ற வீரர்களை உற்சாகப்படுத்துங்க.
ஈட்டி அடிங்க, கை தட்டுங்க வீரர்கள்.
அப்ப தப்சுட்டு, அப்ப தப்சுட்டு.
அப்ப மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
தம்பி சந்தோஷ், சந்தோஷ் தம்பி வெளியில வாடி.
அப்ப மாடை விட்டுருங்க, மாடை விட்டுருங்க.
சந்தோஷ்
சிவகங்கை மாவட்டம் சிங்கம்புணரி ஒன்றியம் 5 நிலை நாடு ஒரு ஆட்டக்காரர்கள் சிங்கம்பிடாரி M.கோவில்பட்டி ஸ்ரீ மருது அய்யனார் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகின்றது. உண்மையிலேயே சிறப்பான ஆட்டம். இருவருக்கு ஒருவர்கள் யாரும் சளைத்தவர்கள் அல்ல. அண்ணே சப்ஜெக்ட் இவ்வளவு ஆரவாரம் தேவையே இல்லை, வாங்க. இவ்வளவு ஆரவாரம்லாம் இருக்கக்கூடாது, சரிங்களா? நீங்க தான் வடை வைக்கிறீங்க, நீங்க தான் ஒத்துழைப்பு கொடுக்கணும்.
அண்ணே மத்தால வெளியில போங்கண்ணே. கோச்சுக்காக மத்தால வெளியில எந்திரிச்சுங்கண்ணே. கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க.